ஹாய் ஹலோ வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன், ஓகேங்களா? Welcome to Sreewathi official. இன்றைக்கி ஒரு சூப்பரான விலாக் தாங்க. நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக வர்றவங்க, புதிய உறவுகள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை விசிட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் போட்ட உடனே ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதுக்கு நீங்கள் பாயிண்ட்டு கொடுங்க. அப்போ தான் நம்ம யூடியூப் வந்து நம்ம சேனல், அதாவது நம்ம வீடியோவை எல்லார் இடத்துட்டையும் போய் கொண்டு சேர்க்கும், ஓகேங்களா? இந்த ஷாம்பு சமீப காலமாக ஒரு 1.5 மாதமாக நான் யூஸ் பண்ணிட்டு வரேங்க. நல்ல ரிசல்ட்டு. இந்த ஒரு மருந்து போதுங்க நமக்கு தலைக்கு எந்த பிரச்சனைனாலும், டேண்ட்ரஃபு, பெயினு, அப்புறமேல தான் அந்த முடி கொட்டுறது, இதெல்லாமே எனக்கு கண்ட்ரோலில் வந்துடுச்சு. நான் வந்து ஒரு பாட்டில் ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது பாட்டிலுக்கு தான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். கண்டிப்பாக அது வந்து ப்ரமோஷன் கிடையாதுங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது ப்ரமோஷன் கிடையாது. நான் ஓனாக யூஸ் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன், ஓகேங்களா? சூப்பராக இருக்குது ரிசல்ட்டு. இப்படி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம குளிக்கும் போது, குளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு முன்னாடி நம்ம தலையில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஷாம்பு போட்டு நல்லா மசாஜ் பண்ணி மேலே தூக்கி கட்டிட்டு கடைசியாக தான் நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் ஹேர் வாஷ் பண்ணணும். ஹேர் வாஷ் பண்ண உடனே ஒரு ஒயிட் டவல் போட்டு நல்லா தலையை தோட்டி எடுத்துகிட்டு, ரொம்ப தலையை ரொம்ப தோட்டக்கூடாது, லைட்டாக தோட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமெல்லாம் எப்பயும் போல் நம்ம ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இதை நான் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் எனக்கு வந்து பிடிச்சதால தான் உங்களுக்கு நான் வீடியோவே எடுத்து போடுறேன், ஓகேங்களா? இந்த ஷாம்போடைய நேம் பார்த்திங்கன்னா கெட்டோகெம், ஓகேங்களா? பிடிச்சவங்க இல்லை தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம், ஓகேங்களா? மெடிக்கல் ஷாப்லேயே கிடைக்கும் இது. வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விசிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? பாய்.